Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். திட்டத்தை மாற்றியது ரஷ்யா, திணறப்போகும் உக்ரைன், காத்திருக்கும் பேரிடி. எதிரி நாடுகளுக்கு கனவாக மாறும் அமெரிக்கா, களமிறக்கப்படும் அதிமுக்கிய ஆயுதம். இஸ்ரேல் பாதுகாப்பு படைக்கு காசாவில் காத்திருந்த அதிர்ச்சி. முற்றுகிறது முறுகல், எலோன் மஸ்குக்கு அமெரிக்க துணை ஜனாதிபதி விடுத்துள்ள எச்சரிக்கை. ட்ரம்ப் விதித்த பயணத்தடை, ஈரான் கடும் சீற்றம். ட்ரம்புக்கு எதிராக வெடித்தது போராட்டம், வீதியில் இறங்கிய மக்கள். ஊழல் குற்றச்சாட்டு, ஸ்பெயினில் அரசுக்கு எதிராக தீவிர போராட்டம், ஐம்பதாயிரம் பேர் பங்கேற்பு. கொலம்பியாவில் பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஐந்தாக பதிவு. நிவாரணப் பொருட்களுடன் கடல் வழியாக காசாவுக்கு செல்லும் கிரேட்டா தன்பெர்க், இஸ்ரேல் கண்டனம். இனி விரிவான செய்திகள். ஹமாஸ் போராளிகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்துவதாக கூறி அப்பாவி பொதுமக்கள் மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் இதுவரை சுமார் ஐம்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீன பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வீட்டையும் வாழ்வாதாரத்தையும் இழந்திருக்கின்றனர். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று பல்வேறு சர்வதேச நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இருப்பினும் ஹமாஸ் அமைப்பினர் வசம் இருக்கும் இஸ்ரேலிய பிணை கைதிகள் அனைவரையும் மீட்டு ஹமாஸ் அமைப்பை முழுமையாக அழிக்கும் வரை மோதல் முடிவுக்கு வராது என இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு சூளுரைத்து வருகிறார். இதனிடையே ஹமாஸ் அமைப்பினருக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் சர்வதேச நாடுகளிலிருந்து காசாவுக்கு அனுப்பப்படும் மனிதாபிமான உதவிகளை சுமார் மூன்று மாதங்களுக்கு இஸ்ரேல் நிறுத்தி வைத்திருக்கின்றது. இதில் பாதிக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களாகும். இஸ்ரேலின் நடவடிக்கையால் காசாவில் மிக மோசமான பஞ்சம் ஏற்படும் அபாயம் உருவாகும் என சமூக ஆர்வலர்கள் எச்சரித்த நிலையில் அடிப்படை உதவிகளை மட்டும் காசாவுக்கு அனுப்பி வைக்க இஸ்ரேல் அனுமதி வழங்கியிருக்கின்றது. அதிலும் பல்வேறு கொடூரங்களையும் நிகழ்த்தி வருகிறது. இந்த சூழலில் சுவீடன் நாட்டைச் சேர்ந்த இளம் சுற்றுச்சூழல் ஆர்வலரான கிரேட்டா தன்பர்க் கடல் வழியாக நிவாரணப் பொருட்கள் அடங்கிய கப்பலில் காசாவுக்கு செல்ல இருக்கின்றார். இந்த கப்பலில் அவருடன் சேர்ந்து பலஸ்தீன வம்சாவளியைச் சேர்ந்த ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிமா ஹாசன் உட்பட மொத்தம் பன்னிரண்டு சமூக ஆர்வலர்கள் பயணம் செய்கின்றனர். இந்த கப்பல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இத்தாலியிலிருந்து புறப்பட்டது. மேட்லின் என பெயரிடப்பட்ட இந்த கப்பல் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி என்ற அமைப்பால் அனுப்பப்பட்டுள்ளது. காசாவில் கடல் எல்லையில் இஸ்ரேல் ராணுவம் அமைத்துள்ள தடுப்பு காவலை மீறி காசாவுக்குள் நுழைய கிரேட்டா தன்பர்க் மற்றும் குழுவினர் திட்டமிட்டிருக்கின்றனர். இந்த கப்பல் தற்பொழுது எகிப்து சென்றடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது.
முன்னதாக ஹமாஸ் அமைப்பினர் கடல் வழியாக ஆயுத கடத்தலில் ஈடுபட வாய்ப்புள்ளதாக கூறி இஸ்ரேல் ராணுவம் காசாவின் கடல் எல்லையை மூடியிருக்கிறது. அங்கு இஸ்ரேல் கடற்படையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே கடந்த மாதம் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி அனுப்பிய நிவாரண கப்பல் மால்டாவின் சர்வதேச கடல் எல்லைக்குள் நுழைந்த போது அந்த கப்பல் மீது இஸ்ரேல் ராணுவம் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்டோர் காசாவுக்குள் கடல் வழியாக பயணம் செய்ய முயற்சி செய்வது குறித்து இஸ்ரேல் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. தங்கள் கடற்படையின் முற்றுகையை மீறி காசாவுக்குள் யாரும் நுழைய இஸ்ரேல் அனுமதிக்காது என அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். காசாவின் கான் யூனிஸில் உள்ள ஒரு முக்கிய மருத்துவமனையின் கீழ் ஹமாஸ் சுரங்கப்பாதை வலையமைப்பை கண்டுபிடித்ததாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை சூளுரைத்திருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவத்தின் கூற்றுப்படி ஐரோப்பிய மருத்துவமனை வளாகத்திற்கு அடியில் உள்ள இந்த சுரங்கப்பாதை மூத்த ஹமாஸ் செயற்பாட்டாளர்களுக்கான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மீதான தாக்குதல்களை ஒருங்கிணைக்கவும் செயல்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருக்கின்றது. இது தொடர்பில் ஐடிஎஃப் எக்ஸ் தளத்தில் காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றது. அதில் ஆயுதங்கள், உளவுத்துறை பொருட்கள் மற்றும் செயல்பாட்டு உபகரணங்களை காட்டும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. அதில் பல அறைகளை கொண்ட ஒரு நிலத்தடி உட்கட்டமைப்பை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காணொலி ஐடிஎஃப்பின் முப்பத்தி ஆறாவது பிரிவால் புலனாய்வு இயக்குநரகத்தால் வழிநடத்தப்பட்டு கோலானி படைப்பிரிவு, யஹலோம் பிரிவு மற்றும் சிறப்பு படைகளின் துருப்புக்களை உள்ளடக்கிய ஒரு நடவடிக்கையின் போது பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன்படி ஹமாஸ் போராளிகளின் நோக்கங்களுக்காக காசாவில் உள்ள மருத்துவமனைகளை தொடர்ந்து சுரண்டி வருவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியிருக்கின்றது. தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் இன்று பொகோட்டோ அருகே பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஆறு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவிலான பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது எட்டு மணிக்கு இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் இது மத்திய கொலம்பியா முழுவதும் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. பொகோட்டாவைச் சேர்ந்த முதியவர் குறிப்பிடுகையில், பூகம்பம் தாக்கம் உடனடியாக இருந்தது, கட்டடங்கள் அசைந்தன, சைரன்கள் ஒலித்தன, பீதியடைந்த குடியிருப்பாளர்கள் தெருக்களில் குவிந்தனர் என்று குறிப்பிட்டுள்ளார். எலோன் மஸ்க் உணர்ச்சி வசப்படுகிறார், அவர் தனது அமைதியை இழந்துவிட்டார் என அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் கடுமையாக சாடியிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலோன் மஸ்க் இடையிலாக உள்ள மோதல் குறித்து துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், எலோன் மஸ்க் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என நான் நினைக்கின்றேன். ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து எலோன் மஸ்க் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவுகள் பெரிய தவறு. அவர் உணர்ச்சி வசப்படுகிறார். அவர் தனது அமைதியை இழந்து விட்டார். ஒரு காலத்தில் நெருங்கிய கூட்டாளிகள் தற்பொழுது எலோன் மஸ்கின் செயல் நாட்டுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது அவருக்கு நல்லது அல்ல என்று நான் நினைக்கின்றேன். எலோன் மஸ்க் மீண்டும் ட்ரம்புடன் கூட்டணிக்கு வருவார் என்று நம்புகின்றேன்.
எலான் மஸ்க் எதிர்க்கும் சட்டம் செலவீனங்களை குறைப்பது மட்டுமல்ல, இது ஒரு நல்ல சட்டமாகும். ஆயிரக்கணக்கான வேலை இழப்புகளுக்கு வழிவகுத்த போதிலும் செலவுகளை குறைத்த எலான் மஸ்க் செயல் பாராட்டுக்குரியது. அவர் ஒரு சிறந்த தொழில் முனைவராக திகழ்ந்தார். ட்ரம்பை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என எலான் மஸ்க் கூறியது முற்றிலும் பைத்தியகாரத்தனமானது. ஜனாதிபதி ட்ரம்ப் ஒரு நல்ல வேலையை செய்கிறார், இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் உட்பட பன்னிரண்டு நாடுகளின் குடிமக்களுக்கு அமெரிக்கா பயணத்தடை விதித்திருப்பது அந்நாட்டின் இனவெறி மனநிலையின் அடையாளம் என்று ஈரான் விமர்சித்திருக்கின்றது. ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாய் இஸ்லாமிய குடியரசின் மீது அமெரிக்கா விதித்துள்ள புதிய தடைகளை கண்டித்திருக்கின்றார். அவை ஈரானிய தேசத்தின் மீது வாஷிங்டனின் வேரூன்றிய விரோதத்தை காட்டுகின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய பயணத்தடை உத்தரவு வரும் திங்கட்கிழமை நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருகின்றது. அமெரிக்க கொள்கை வகுப்பாளர்களிடையே இருக்கும் மேலாதிக்கம் மற்றும் இனவெறி மனநிலையின் தெளிவான அடையாளம் இது. இந்த முடிவு அமெரிக்க கொள்கை வகுப்பாளர்கள் ஈரான் மற்றும் முஸ்லிம் மக்கள் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த விரோத போக்கை காட்டுகின்றது. சர்வதேச சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை இது மீறுகின்றது. கோடிக்கணக்கான மக்கள் அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அல்லது எந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் என்பதன் அடிப்படையில் பயணிக்கும் உரிமையை இது பறிக்கின்றது. இந்த தடை பாரபட்சமானது. தடைக்கான காரணம் பற்றி விரிவாக கூறாமல் தடை விதித்திருப்பது அமெரிக்க அரசாங்கத்தின் சர்வதேச பொறுப்பு கூறலை கேள்விக்கு உட்படுத்துகின்றது எனவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். உக்ரைன் எதிர்கொண்டு வரும் ரஷ்யாவின் தாக்குதல்களின் பின்னணி தற்பொழுது மாறியுள்ளதாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஆரம்பத்தில் நேட்டோவில் இணைய உக்ரைனின் முயற்சியே போருக்கான முக்கிய காரணமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது உக்ரைனின் பெரும்பகுதிகளை கைப்பற்றுவதுதான் ரஷ்யாவின் நோக்கமாக இருக்கின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா டினிப்ரோ நதிக்கு கிழக்கே உள்ள பகுதிகளை ஆக்கிரமிப்பதன் மூலம் உக்ரைனை கடலுக்கான அணுகல் இல்லாத ஒரு நிலநாடாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் கருங்கடலிலிருந்து உக்ரைன் துண்டிக்கப்பட்டு அதன் கடல் வர்த்தகத்தின் மீது ரஷ்யா நேரடி பாதிப்பை ஏற்படுத்த முடியும். உக்ரைனின் முக்கிய பொருளாதார குறுக்கு வழியாக விளங்கும் டினிப்ரோ நதிக்கு பக்கமாக உள்ள நிலங்கள் ரஷ்யாவின் இராணுவ குறிக்கோள்களில் முக்கிய இடம் பெற்றுள்ளன. உக்ரைனின் மொத்த பரப்பளவு சுமார் ஆறு புள்ளி மூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். இதில் மூன்று புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டர் பகுதியை கைப்பற்றும் நோக்குடன் ரஷ்யா செயல்படுகிறது என கூறப்படுகிறது. உக்ரைன் ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்குள் டொனெட்ஸ்க் மற்றும் லுகான்ஸ்க் மாநிலங்களை முழுமையாக கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் திட்டத்தில் ரஷ்யா இருப்பதாகவும், மேலும் வடக்கு உக்ரைனையும் ஆண்டு முடிவுக்குள் கைப்பற்ற முயற்சிக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒடெசா மற்றும் மைக்கோலாவ் நகரங்களை கைப்பற்றும் முயற்சியின் மூலம் உக்ரைன் தனது கடல் வர்த்தகத்தை முற்றிலுமாக இழந்து ரஷ்யாவை நம்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் அபாயம் உள்ளதாக உக்ரைன் தரப்பினர் எச்சரிக்கின்றனர். இராணுவ நடவடிக்கைகளுக்கு பிறகு பொருளாதார அழுத்தம் மூலம் உக்ரைனை சிக்கல்களில் மாட்ட வைக்கும் முயற்சியிலும் ரஷ்யா ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
அமெரிக்க இராணுவம் எதிரி ட்ரோன்களை மிக விரைவாக அழிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்கின்றது. இது உயர் சக்தி லேசர் ஆயுதம் என அழைக்கப்படுகின்றது. இந்த நவீன ஆயுதம் எதிர்கால போர் சூழல்களில் பாதுகாப்பு உத்திகளை முழுமையாக மாற்றக்கூடிய திறனுடன் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எச்ஐஐ நிறுவனம் உருவாக்கிய இந்த லேசர் அமைப்பு ட்ரோன்களை துல்லியமாக சுட்டு வீழ்த்தும் புதிய தீர்வாக கருதப்படுகிறது. இன்றைய காலத்தில் ட்ரோன்கள் கண்ணோட்டம், கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதனால் அவற்றை தடுக்கும் நம்பகமான உடனடி பதிலளிக்கும் ஆயுதங்கள் தேவைப்படுகிறது. எச்இஎல் ஆயுதம் இந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. மிஷன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் தலைவர் கிரான் கேகன் தெரிவித்துள்ளதாவது, இந்த லேசர் அமைப்பு பாதுகாப்பு துறையின் செயல்திறனை மிக உயர்த்தும் எனவும் எதிரிகளின் குறுகிய மற்றும் நீண்ட தூர தாக்குதல்களை தடுக்க இது பயன்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா ஏற்கனவே ஐம்பது கிலோவாட் லேசர் ஆயுதத்தை ஸ்ட்ரைக்கர் வாகனங்களில் ஏற்றி சோதனை செய்திருக்கின்றது. தற்பொழுது மேலும் மேம்பட்ட எச்இஎல் அமைப்பை விரைவில் பயன்பாட்டில் கொண்டுவர தயாராக இருக்கின்றது. இந்த அமைப்பு பரிசோதனை வெற்றி பெற்றவுடன் துல்லியமான மற்றும் மின்னல் வேக தாக்குதல்களுடன் எதிரியின் ட்ரோன்களை நாசமாக்கும் திறனை பெறும் எனவும் இதன் வாயிலாக பாதுகாப்பு செலவுகளை குறைக்கும் வழியும் உருவாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்பெயின் நாட்டில் சோசலிஸ்ட் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த பெட்ரோ சாஞ்சஸ் பிரதமராக காணப்படுகின்றார். சாஞ்சஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அவருடைய மனைவி, குடும்பத்தினர் என பலரும் ஊழலில் ஈடுபடுகின்றனர் என குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இதில் அவருடைய சகோதரர் ஒருவரும் சமீபத்தில் சிக்கியிருக்கின்றார். இது பற்றி வரிசையாக வழக்குகளும் விசாரணை நிலையில் காணப்படுகின்றன. இதனால் பிரதமருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. அவருடைய முன்னாள் அமைச்சரவையின் உறுப்பினருக்கும் இதில் தொடர்பு உள்ளது என கூறப்படுகிறது. இதனை அடுத்து அந்த நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சியான பாப்புலர் கட்சி சார்பில் மாட்ரிட் நகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பேரணியாக சென்றிருக்கின்றனர். அப்பொழுது அவர்கள் பிரதமர் பதவி விலக வேண்டும் என கோஷம் எழுப்பியதுடன் புதிதாக தேர்தல் நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றனர். அவர்கள் பேரணியாக சென்றபோது மாஃபியா கும்பல் அல்லது ஜனநாயகம் என்ற வாசகம் கொண்ட பேனரை சுமந்தபடி சென்றிருக்கின்றனர். ஆளும் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியபடியும் சென்றிருக்கின்றனர். இந்த பேரணியில் ஐம்பதாயிரம் பேர் திரளாக கலந்து கொண்டனர் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.